الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. ونبي يحيى وقيل أبي محمد سهل بن أبي حثمة الأنصاري رضي الله عنه قال: انطلق عبد الله بن سهل ومحيص بن ابن مسعود إلى خيبر وهي يومئذ صلح فتفرقا، فأتى محيصة إلى عبد الله بن سهل وهو يتشحط في دمه قتيلا فدفنه، ثم قدم المدينة إلى آخر الحديث. رواه البخاري ومسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம் தொடர்ச்சியாக அறிஞர்கள், பெரியவர்கள், மதிப்பு மிக்கவர்களை கண்ணியப்படுத்துதல் என்ற தலைப்பின் கீழ் ஹதீஸுகளை பார்த்து வருகிறோம். இந்த ஹதீஸில் அப்துல்லா பின் சஹல் அவர்களும் முஹையிசா இப்னு மஸ்ஊத் அவர்களும் ஹைபர் பகுதிக்கு வந்தார்கள். அன்றைய நாளில் யூத யூத முஸ்லிம்களுக்கிடையே ஒப்பந்தம் இருந்தது. இருவரும் அலுவல் காரணமாக அவருடைய காரணமாக அவர்கள் பிரிந்து விட்டார்கள். பிறகு அப்துல்லா இப்னு சஹல் அவர்கள் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் மிதந்தவராக இருக்கும் நிலையில் முஹையிசா அவர்கள் அவரிடம் திரும்பி வந்தார். அதே நிலையில் சஹல் இறந்து விட்டார். அவரை முஹையிசா அடக்கம் செய்தார். பின்பு மதீனாவுக்கு வந்தார். கொல்லப்பட்டவரின் சகோதரன் அப்துல் ரஹ்மான் இப்னு சஹலும் மற்றும் இப்னு மஸ்ஊத் அவர்களின் இரு மகனாக மகள மகன்களாக முஹையிசா மற்றும் ஹுவையிசா என மூவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அப்துல் ரஹ்மான் பேச ஆரம்பித்தார். பொறு, உங்களில் வயதில் பெரியவர் பேசட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அவர்களில் இவர் வயதில் இளையவராக இருந்தார். அவர் அமைதியானதும் இருவரும் பேச ஆரம்பித்தார்கள். நீங்கள் கொலை செய்தவனிடம் சத்தியம் செய்து நஷ்ட ஈடு பெற்றுக் கொள்கிறீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இது நீண்ட ஹதீஸில் இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் நாம் இந்த தலைப்பின் கீழ் பார்க்கக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் மூவர்கள் சென்று அவர்களை சந்திக்க செல்லும் பொழுது, பேச வரும் பொழுது பெரியோர்களை நீங்கள் முற்படுத்துங்கள், வயதில் மூத்தவரை நீங்கள் என்ன செய்யுங்க, முற்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறினார்கள். பெரியவர் பேசட்டும். அப்போ ஒரு அவையில் மு ஒரு ஒரு அவையில் சந்திக்க போகின்றார்களோ அல்லது அவையில் அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது வயதில் மூத்தவராக இருக்கக்கூடியவர்கள் அவர் முதலில் பேச வேண்டும். அதற்கு பிறகு இளையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு ஒருவருடைய விருப்பத்தை சொல்ல வேண்டும் என்றால் சொல். ஆனால் முதலில் பேசக்கூடியவர் அல்லது கேள்விகளை கேட்க வேண்டும் என்றால் முதியவர், வயதில் பெரியவரை என்ன செய்யணும், முற்படுத்துவதுதான் இது ஒரு அதபும் ஒரு மரபாக இருக்கின்றது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுடைய போரில் யாரெல்லாம் ஷஹீதானார்களோ அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், குர்ஆன் அதிகமாக ஒரு கபரில் இரண்டு அல்லது மூன்று பேரை அடக்கம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு கபரை வெட்டுவது என்பது ரொம்ப சிரமமாக இருந்தது. சஹாபாக்கள் காயப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயமான நிலையில் இருந்த நேரத்தில் ஒரு கபரில் இரண்டு அல்லது மூன்று சஹாபாக்களை அடக்கம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், இதில் குர்ஆன் அதிகமாக யார் மரணம் செய்தார்கள்? அப்போ இவர் இன்னார் என்று சுட்டி காட்டும் பொழுது அவரை முற்படுத்திவிட்டு அதற்கு பிறகு அடுத்த அவர் அடுத்தவரை வைப்பார்கள். அப்போ இங்கு குர்ஆனை மரணம் செய்யக்கூடியவரும் குர்ஆனை சரியான முறையில் அவர்கள் அந்த கல்வியை பெற்றவரும் என்ன முற்படுத்துவது என்று இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவை காண்கின்றார்கள். அதை தெரியப்படுத்துகின்றார்கள். நான் பல்குச்சியால் பல் துலக்குவதற்கு பல் துலக்குவதாக என்னை கனவில் கண்டேன். என்னிடம் இருவர் வந்தனர். அவர்களில் ஒருவர் மற்றவரை விட வயதில் மூத்தவர். நான் பல்குச்சியை சிறுவரிடம் கொடுத்தேன், பெரியவருக்கு கொடு என என்னிடம் கூறப்பட்டது. அவ்விருவரில் பெரியவரிடம் அதை நான் கொடுத்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸும் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு என்ன செய்தார்கள்? வலது கரத்தில் இருந்தவராக இருக்கலாம் அந்த சிறியவர். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கரத்தில் அவர்கள் அவர் கொடுத்திருப்பார். ஆனால் அங்கு என்ன சொல்லப்பட்டது? நீங்கள் பெரியவருக்கு நீங்கள் கொடுங்க, மூ வயதில் மூத்தவருக்கு நீங்கள் கொடுங்க என்று சொல்லப்பட்டது. அப்போ இங்கு ஒரு கேள்வி எழும்புகின்றது. நாம் ஏதாவது ஒரு பரிமாற வேண்டும் என்றால் என்ன வலது புறத்திலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டுமா உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள், அல்லது அந்த அவையில் பெரியோர்கள் வயதில் மூத்தவர்கள் உட்காரக்கூடியவர் அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டுமா என்று பார்க்கும் பொழுது, நாம் உட்கார்ந்து கொண்டு நாம் அதை ஒரு விஷயத்தை பகிர்கின்றோம் என்றால் அது அதற்கு முதல் உரிமை வலது கரத்தில் உள்ளவர்கள். எடுத்துக்காட்டாக நான் இங்கு உட்கார்ந்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்க விரும்புகின்றேன் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? வலது கரத்தில் யார் உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் முற்படுத்த வேண்டும். அது முதியவராக இருக்கட்டும், சிறியவராக இளையவராக இருக்கட்டும், அவருக்கு முற்படுத்த வேண்டும். இது ஒரு ஒழுக்கம். அதுவே எனக்கு முன்னால் இருக்கின்றார்கள், எனக்கு முன்னால் இருக்கின்றார்கள் என்றால் அதில் அவர் யாரை நான் முற்படுத்துவேன்? யார் வயதில் மூத்தவராக இருக்கின்றாரோ அவரை நான் அவருக்கு நான் என்ன செய்வேன்? முற்படுத்தி அவர்களுக்கு நான் கொடுப்பேன். இது ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த விஷயத்தில் பொதுவாகவே வலது கரத்தில் அவர்களுடைய பழக்கமாக இருந்தது. வலது கரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சம்பவத்தில் அவர்கள் மு முன்னால் இருந்ததுனால நீங்கள் வயதில் மூத்தவருக்கு கொடுங்க என்று சொல்லப்பட்டது. அதுவே இன்னொரு வசன இன்னொரு ஹதீஸில் வருகின்றது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க வலது புறத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இடது புறத்தில் பெரிய சஹாபாக்கள் அபூபக்கர், உமர் இப்படி என்று மூத்த சஹாபாக்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பாலுடைய கிண்ணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா பின் அப்பாஸுக்கு கொடுப்பதற்கு முன்னால் கேட்டார்கள். என்னன்னா, மற்றவருக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவர் இளையவராக இருந்தார், ரொம்ப ஒரு வாலிப வயசு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் பொழுதே அவருக்கு பதினைந்து அல்லது பதினாறு வயசு தான். அப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கும் பொழுது கேட்டாங்க, உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் இன்னாருக்கு கொடுக்கலாமா, பெரியவருக்கு கொடுக்கலாமா என்றால் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய உதடுகள் பட்ட அந்த எச்சில் உமிழ்நீர் பட்ட விஷயத்தை நான் யாருக்கும் முற்படுத்த மாட்டேன், நான் தான் முதல் உரிமை என்ன செஞ்சாங்க, அதை வாங்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அதை அவருடைய அந்த உரிமையை அவங்க கொடுத்தாங்க. இப்போ சுப்ஹானல்லாஹ், இப்போ இந்த தரப்பில் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது புறத்தில் இருக்கக்கூடியவர் அவர் இளையவராக இருந்தாலும் கேட்டார்கள், நான் இவங்களுக்கு கொடுக்கலாமா? ஆனால் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உதடுகள் தொட்டு அதை குடித்த அதை அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீர் இருக்கும், அதை நான் யாருக்கும் வந்து கொடு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று அவர்கள் அதை செய்தார்கள். இப்போ இந்த அமர்வு இந்த இந்த விஷயத்தில் ஹதீசுகளில் பார்க்கும் பொழுது நாம் எப்பொழுது வலது கரத்தை முற்படுத்த வேண்டும், எப்பொழுது வயது மு முதுமை வயது அடைந்தவர்கள் பெரிய வயதில் பெரியவருக்கு ஒரு முற்படுத்த வேண்டும் என்ற விஷயங்களை நாம் அறிந்தோம். நமக்கு முன்னால் இருக்கின்றார்கள் என்றால் நாம் வயதில் மூத்தவராக இருக்கக்கூடியவருக்கு நாம் என்ன செய்யணும், அதை முற்படுத்த வேண்டும். அவர் இடது புறத்தில் உட்கார்ந்திருந்தாலும் சரி. அதுவே நான் உட்கார்ந்து கொண்டு நான் ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்றால் என்னுடைய வலது புறத்தில் இருக்கக்கூடியவருக்கு நாம் ஆரம்பிக்க வேண்டும், அல்லது அவரிடம் அனுமதி கேட்கலாம், மூத்தவருக்கு கொடுக்கட்டுமா என்று. இது ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. அப்போ இந்த அனைத்து விஷயத்தையும் பாருங்க, மூத்த வயது வயதான வயதுடைய முதுமை வயது அடைந்தவரோ அல்லது பெரிய வயதில் இருக்கக்கூடியவரை மார்க்கம் கண்ணியப்படுத்துகின்றது. அதனால்தான் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, யாரு பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது என்று கண்ணியப்படுத்துவதில்லையோ, சிறு சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டுவதில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பெரியோர்கள், அதே போல கல்வியாளர்கள் மற்றும் யாருக்கு உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும், யாருக்கு முற்படுத்த வேண்டும் என்ற விஷயங்களை பார்த்தோம். அல்லாஹ் தஆலா சொல்லப்பட்ட விஷயங்களை ஹதீஸை புரிந்து அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.